மேடையில் சூப்பர் ஸ்டார் உள்ளிட்ட திரையுலக ஜாம்பவான்கள் அனைவருக்கும் அதேபோல் மேடையில் இடம் இல்லாத காரணத்தினால் எதிரே அமர்ந்திருக்கின்ற திரையுலக ஜாம்பவான்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இந்த இடத்துலேருந்து பேசுகிறதுனால மரியாதை கலந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் எனக்கு மைக்கில் அவ்வளோவா பேச வராது அப்படி பேச ஆரம்பித்தா நிறுத்த வராது ஆனால் இது வந்து அன்னை இல்லம் அன்னை இல்லம் என்று சொன்னார்கள் இது அன்னை இல்லம் மட்டுமல்ல தந்தை இல்லம் இது அன்னை அன்னை என்பது இதற்கு பெயர் ஆனால் இங்கு உறைந்த தெய்வம் இன்னமும் ஆன்மாவாக இங்கே இருந்து கொண்டு எல்லோரையும் வாழ்த்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் தெய்வம் நடிகர் தலகம் செவாலியை சிவாஜி கணேசன் ஆன்மா உங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறது திஸ் ஹவுஸ் இஸ் அ டெம்பிள் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் இப்படிப்பட்ட இடத்துல இந்த நிகழ்ச்சியை நடத்துவதே விக்ரம் பிரபுக்கு கிடைத்த மிகப்பெரிய பிளஸிங் மிகப்பெரிய பிளஸ்ஸிங் நான் விக்ரம் சார் கூட நடிச்சிருக்கிறேன் பிரபு அண்ணன் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன் ஆனால் விக்ரம் பிரபுவோட நடிக்கவே விக்கி கூட நிக்கி கூட சேர்ந்துருச்சு புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க புரியாதவங்க புரிஞ்சு விட்டு போய் கேட்டுக்கேங்க விக்கி கூட நிக்கி கூட சேர்ந்துருச்சு ஆனால் விக்கியோட விக்கி மட்டும் சேர முடியல இதை நான் விற்காம ஸ்ட்ரைட்டாக சொல்கிறேன் இது வந்து பெரிய பிளஸ்ஸிங்ஸ் விக்ரம் பிரபு சாருக்கு அதாவது நீங்கள் நடிப்புலகின் தந்தையின் பேரனாக பிறந்ததே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளஸ்ஸிங் அடுத்த மிக உயர்ந்த மனிதராக விளங்கக்கூடிய பிரபு அண்ணனின் மகனாக பாருங்கள் அது பிளஸ் அதற்கப்புறம் பிரபு சாரை பொறுத்த வரைக்கும் இன்னசென்ஸ் இன்னசென்ஸ் பிரபு சார் ஒரு பண்பட்ட நடிகர் மிகப்பெரிய நடிகரின் புதல்வர் தமிழ்நாடு முழுவதும் தெரிந்த மிகப்பெரிய குடும்பத்தின் வாரிசு ஆனால் இந்த மாதிரி ஒரு அஸ்யூமிங் இன்னசென்ட் பெர்சன் இன்னஸ் திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை சொல்கிறேன் இஸ் ஸோ இன்னசென்ட் எங்கே எப்படி தெரியுமா உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே இப்போ ஒரு ஷார்ட்டில் நின்னோம்னா அப்படி பார்ப்பார் எங்களை எங்களையெல்லாம் ஏய் விவேக் இங்கேவா எந்த ஓ ஷர்ட்டு எந்த விட நல்லா இருக்கு அண்ணே இதானே காஸ்டியூமர் கொடுத்தாரு டே அப்படி இல்லைடா அண்ணன் ஹீரோடா இது எந்த விட நல்லா இருந்தீங்களா ஏய் எந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார் அதை நான் சொல்ல முடியாது அது இங்கிலீஷ்ல எஸ்ல ஆரம்பிக் தமிழ்ல சொன்னா உடனே கண்டுபிடிச்சிருவீங்க அதை சொல்லிடுவாரு உடனே அன்னை இப்போ என்ன சொன்னா ஜஸ்ட் கிட் யூ பேபி அப்படின்னு சொல்லிவிடுவாரு அந்த இன்னசென்ஸ் ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா கன்னிங்காக இருக்கவங்க கிட்ட தெய்வம் வராது தெய்வம் நிற்காது இஃப் யூ ஆர் சோ இன்டெலிஜென்ட் யூ ஆர் சோ கன்னிங் காட் விள் சீ தட் யூ கேன் டியூ ஒரு ஓன் திங் பிகாஸ் யூர் கேப்பபுள் ஒரு சூக் உனக்கு குயித்தி இருக்கு யுக்தி இருக்குது நாலேஜ் இருக்குது ஒரு விஷயத்தை உன்னால செய்து பிடிக்கக்கூடிய அந்த கன்னிங்னஸ் உனக்கு இருக்குது யூ கேன் டு இட் அப்படின்னு தெய்வம் இறை பிரபஞ்சம் சக்தி உன் கூட வராது ஆனால் இன்னசென்ஸ் இருந்ததுன்னு வையுங்களேன் ஐயோ பாவம் இவனுக்கு யாரும் கிடையாது நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும் கடவுள் இறங்கி வரும் அதுதான் ப்ரபு சாருக்கு இருக்கு அதானே இந்த இடத்துல நான் எமோஷ்னலாக இந்த வீட்டில் நான் ரெண்டு பேருக்கு தேங்க் தேங்க் பண்ணனும் அந்த ரெண்டு பேரும் நீங்கள் நினைப்பீங்க சிவாஜி சார்னு இல்லை கடந்த ஒன்றரை வருஷமாக ஒரு பெரிய எமோஷ்னல் இருந்து நான் வெளியே வந்திருக்கேன் ஒரு பெரிய இருந்து அது எந்த தகப்பனுக்கும் வரக்கூடாத கஷ்டம் ஆனால் அந்த கஷ்டம் எனக்கு வந்தப்போ ஒடி வந்து என்னுடைய வீட்டு தெருவில் நின்னார் பிரபு சாரும் அண்ணியும் அதை நான் என்னால் என் லைஃப் லாங் நான் மறக்க மாட்டேங்க இன்னொன்று ஒரு படம் ரெண்டு பேருக்கு மெயினாக தேங்க் பண்ணணும் அதுக்கப்புறம் நான் படத்தை பற்றி வரேன் ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டு போயிட்டாங்க நான் கொஞ்சமாவது இது பேசினா தான் அவங்களுக்கு ஃபுட்டேஜ் கிடைக்கும் என்னென்னா ஒன்றும் இல்லை சிம்பிளாக முடிச்சிடுறேன் ஒரு படம் திருநெல்வேலின்னு ஒரு படம் அந்த படத்தை அண்ணன் பார்த்துட்டு பிரபு அண்ணன் தான் அதில் ஹீரோ அந்த படத்தை பார்த்துட்டு ஏய் இதில் காபடி கொஞ்சம் கவியாக இருக்குது விவேக்கர் புதுசாக ஒரு பையன் வந்திருக்கான் அவனை கூப்பிட்டு ஒரு ட்ராக் எடுத்து சேருங்கன்னு சொன்ன அந்த திருவாய் மலர்ந்த நேரம் பிரபு சார் தான் சொன்னார் உடனே கொண்டாந்து படத்தை போட்டு காட்டினாங்க படத்தை ஃபுல்லாக பார்த்தேன் பார்த்தா ஒரே ஜாதி சண்டை அது இதுன்னு போக்குவரத்தில் ரத்த கிளறி அண்ணன் வந்து சண்டை போடுறாரு அங்கே கரண் ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் ஒரே பிரச்சனை படம் ஃபுல்லாக ஜாதியை வச்சு அப்போ சொன்ன ஏன் இதையே நம்ம வந்து ஒரு நையாண்டி செய்து ஒரு ட்ராக் பண்ண என்ன கிராமத்தில் இருக்கின்ற அதாவது தெய்வங்களை குறை சொல்லல கிராமத்து மக்களிடம் இருக்கின்ற சில சடங்குகள் மூட பழக்க வழக்கங்கள் ஒரு பள்ளி தொடர்ல விழுந்துட்டா கடையை சாத்திடுறான் நான் கூட அந்த படத்தில் சொல்லுவேன் தொட ரொம்ப தொடையா அதுல பள்ளி விழுந்தா உனக்கு என்னடா கடையை தொடடா அப்படின்னு டைலாக் எழுதுவோம் அதில் அதை ஃபுல்லாக எழுதி அதை ஷூட் பண்ணும்போது அதுக்கப்புறம் நான் அதுக்கு ட்ராக் எழுதினேன் நடித்து கொடுத்தேன் நடிக்கும் பொழுது யாரும் சிரிக்கவில்லை நடித்ததை எடுத்து போட்டு எடிட் பண்ணும்போது எடிட்டர் முறைச்சாரான் டைரக்டர் இது ஒரு எடுத்து கொண்டாந்து வச்சுருக்கேன் ஒரு பஞ்சு கூட இல்லை இது ஒரு காமெடியாக யார் இந்த பையன் திட்டிருக்காரு அதற்கப்புறம் அதை டப் பண்ணும்போது என்ஜினியர் கடுப்பாகவே டப் பண்ணார் இதெல்லாம் ஒரு காமெடின்னு பேசிக்கிட்டு இருக்கான் ஆனால் ஃபைனல் ப்ராடக்ட் வந்து தேவி ஸ்ரீதேவி தேட்டரில் ப்ரிவியூ பொழுது அதை தூக்கி வைத்து கொண்டாடியது இந்த பத்திரிக்கைக்காரர்கள் ஊடகங்கள் முதல்ல ஊடகங்கள் தான் முதல்ல கொண்டாடினாங்க அதற்கப்பறம் ரஜினி சார் அந்த படத்தை பார்க்க வந்தாங்க சார் மறந்துருப்பாங்க ஏன்னா அவருக்கு எத்தனையோ நல்ல நிகழ்வுகளில் இது ஒன்று ஆனால் எனக்கு இதுதான் மெயின் நிகழ்வு என் லைஃப்பில் பிளாக் கலர் கொடுத்தா போட்டு ஸ்டைலாக வருவார் தெரியுமா தலைவன் அவர் பிளாக் கலர் பிளாக் அண்ட் பிளாக் போட்டுனா மஞ்சள் கலர் சட்டை போட்டிருந்தேன் படம் முடிச்சோடி நீங்கள் தனியாக கூட்டு போய் இதுவே வேறு மாதிரி இது உங்களுக்கு வேறு மாதிரி பேர் கொடுக்கும் இனிமேல் இது இது ஸ்டைலே ஃபாலோ பண்ணுங்க கருத்துக்காக படி இது சூப்பர் அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு பிளஸ்ஸிங் கொடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் ஆக உனக்கு வந்து விக்ரம் பிரபுக்கு தாத்தாவுடைய பிளஸ்ஸிங்ஸ் இருக்குது அப்பாவுடைய பிளஸ்ஸிங்ஸ் இருக்குது எல்லாவற்றிற்கும் மேலே இந்த இசை வெளியீட்டை நடத்துகிறாரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போல் ஒரு பிளஸ்ஸிங்ஸ் உள்ள சோல் சமீபத்தில் யாரும் கிடையாதுங்க அது அவர் ஒத்துக்கிறாரா இல்லையா எனக்கு தெரியாது இந்த வீட்டில் இது நடக்கிறது பெரிய விஷயம் மற்ற இடத்துல மெடிடேஷன் பண்ணால் உங்களுக்கு அந்த காம்னஸ் வர்றதுக்கு லேட் ஆகுதுன்றான் ஆனால் ஹிமாலயஸில் போய் மெடிடேஷன் உட்காந்தா படக்கிடு வருதுன்றான் அது மாதிரி தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார் வீட்டில் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஆன்மீக பலம் இருக்கிறது அது நிச்சயமாக ஜெயிக்கும் ஆக சூப்பர் பிளஸ் பிளஸிங் நீ யோசிச்சு பாருங்க உலகம் முழுக்க தெரிந்த ஒரு மாபெரும் பாப் அதாவது தன்னுடைய சொந்த சொத்து எஸ்டேட் எல்லாத்தையும் அவன் பாட்டை கேட்டு எழுதி வைக்கிறான் அவன் பாட ஆரம்பித்தனா எழுத்தாப்பில் இருக்கிற ரசிகர்கள்லாம் பைத்திய பிடிச்ச மாதிரி சட்டையை கிளிக்கிறான் அவன் ஒரு லெஜண்ட் ஐம்பதாவது வயசில் அந்த உலகத்தை விட்டு போய்விட்டான் மைக்கேல் ஜாக்சன் அவனுக்கு கிடைக்காத பிளஸிங்ஸ் ஜாக்கி சேன் உலக சினிமாவின் சூப்பர் ஸ்டார் என்று கொண்டாடப்படுகின்ற ஜாக்கி சேன் அவருக்கு கிடைக்காத பிளஸிங்ஸ் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லப்படுகின்ற சொல்லப்படுகின்ற வட இந்தியாவின் அமிதாப் பச்சன் அவருக்கு கிடைக்காத பிளஸிங்ஸ் இது வரைக்கும் ஃப்ளைட்டில் யாருமே ஸ்டிக்கர் ஓட்டினது கிடையாது சார் இங்கே யாருக்குமே உலகம் முழுக்க ஒரே படத்தை பற்றி அத்தனை வாய்களும் பேசியது அது கபாலி படத்தை பற்றி அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வேற யாருக்குமே கிடைச்சது அதுவும் மீண்டு வருகிறார் மீண்டும் புது உயிர் எடுத்து வருகிறார் புது உயிர் எடுத்து வந்து மீண்டும் கலைப்பணிக்கு ஆண்டவன் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார் சார் இது மாதிரி ஒரு பிளஸ்ஸிங்ஸ் உள்ளவங்களுக்கு கையால் அமிதாப் பச்சன் சொல்றாரு என்னையே வந்து எல்லாரும் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் இருக்கிறாங்க நான் இல்லடா உண்மையான சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டில் ரஜினி சார் இருக்காரு அவர் தான் உண்மையான சூப்பர் ஸ்டார்னு ஒரு சூப்பர் ஸ்டார் சொல்றாரு இது விட என்ன பிளஸிங்ஸ் வேணும் விக்ரம் பிரபு இந்த பிளஸ்ஸிங்ஸ் எல்லாம் தான் உங்களை வந்து தூக்கிட்டு போக போகுது அந்த சூப்பர் ஸ்டாருக்கு சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை கொடுத்த தானு சார் இந்த மெடல் இருக்காரு விஷால் அதாவது ரீசன்ட் டைம்ல ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடலினார் வள்ளுவர் அது மாதிரி ஒரு எடுத்துக்கிட்ட விஷயத்துக்காக உழைத்து ஒரு பெரிய ஜெயிப்பை கொண்டாந்து நிறுத்திருக்கிறார் விஷால் அவர் ஆரம்பத்திலேருந்தே இந்த திருட்டு விசிடிக்காமல் கடகடையாக பூந்து சண்டை போடுறது தான் அவர் ஹாபி இவ்வளவு நாள் பலம் இல்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு இனிமேல் தலைவர் என்ற பலத்தோடு சண்டை போடுவார் அது வருவர் ஆக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த இசை நிகழ்ச்சியின் நாயகன் ஷான்ட்ரோடன் தான் இந்த சான்றோடனை கடைசி இந்த ஷான்ட்ரோடன் எனக்கு பிடிச்ச என்ன விஷயம் தெரியுமா அவருடைய ஹியூமிலிட்டி பெருக்கத்தில் வேண்டுமாம் அடக்கம்னார் வள்ளுவர் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழானார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அது மாதிரி அவருடைய ஹியூமிலிட்டி அவர் அமைதியாக இருக்கார் உள்ளுக்குள்ள ஆயிரம் விஷயம் இருக்கு இவரை கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக தனுஷ் வந்து தனுஷ் இந்த ஷாண்டோட ஒரு வருஷமாக வந்து உருட்டி திரட்டி மிரட்டி அவரை என்னென்னமோ பண்ணி புடம் போட்டு கம் அவுட் பெஸ்ட் மியூசிக் பவர் பாண்டி இந்த பவர் பாண்டியோட மியூசிக்கு இந்த படத்திற்கு ஒரு சின்ன ஃபோர் ரன்னர் மாதிரி வந்திருக்குது அதே தான் இந்த படத்திற்கும் சிறந்த இசைதான் அவர் கொடுப்பார் ஏன்னா வெரி ரிச் நாலேஜ் இன் கர்நாடிக் மியூசிக் அண்ட் வெஸ்டர்ன் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் தனுஷ் அதை வந்து ஆத்தெண்டிகா சொன்னார் அவர் பெண் நிக்கி கல்ராணி மற்றும் ஆர் டி ராஜசேகர் ஆர் டி ராஜசேகர் வந்து ஒரு அன்பிலிவபிள் அரக்கன் கேமராவை கையில் கொடுத்துட்டா தான் ஆள் பாதி உடம்பா இருக்கார் என்ன ப்ராப்ளம்னு தெரியல லிக்விட் ஃபுட்டை குறைச்சார் போல புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க லிக்யூட் டயட்டில் இருக்கார் நம்ம ஸோ இது நல்ல டேலண்ட் உள்ளே சேர்ந்துருக்குது நிக்கி கல்ராணி இஸ் அ டாலிங் ஆஃப் த மாஸ் எல்லாருக்கும் ஒருத்தர் பிடிக்கும் அந்த பிடிச்ச முகம் வந்து நிக்கி கல்ராணியுடைய முகம் ஸோ எல்லாருக்கும் பிடித்தவர்களாக இந்த பட திறமை மட்டுமில்லை அழகு மட்டுமில்லை எல்லாம் கலந்து ஒரு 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 பேக்கேஜா இந்த நெருப்புடா படம் வந்திருக்குது அது மட்டும் இல்லை நெருப்புடான்ற அந்த வார்த்தை அசைச்சு எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற படத்துக்கு நெருப்புடான்றதை விட ஒரு பொருத்தமான டைட்டில் வேற இருக்க முடியாது அதை பண்ணியிருக்காங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன் ராம்குமார் சார் அவரை மாதிரி ஒரு கம்போஸ்ட் பர்சனாலிட்டியை பார்க்கவே முடியாதுங்க அவரை மாதிரி ஒரு பிரச்சனை இதுக்கு கைத்தட்டல நம்ம எதுக்கு தட்ட போகிறோம் அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு அவருக்கு கை தட்டிலே எப்படி இதுல இருக்க எல்லாருமே ஒருவேளை இந்த சாப்பிட்ருப்போம்னு நினைக்கிறேன் நான் ராம்குமார் சார் வந்து எப்படிப்பட்ட பிரச்சனையும் டீல் பண்ணி எந்த சூழ்நிலையிலும் ஒரு நெகட்டிவாவோ ஒரு திட்டுற மாதிரியோ ஒரு அபியூ அபியூசிவாகவோ ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார் அவர் வந்து பாருங்க அந்த கூட்டத்துல க்ரௌடில் அவர் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கார் அவர் தான் வாசு சிவாஜி த பாஸ் பக்கத்தில் உட்கார வேண்டிய பாஸ் அவர் ஆனால் அவர் வந்து ச பீஸ்ஃபுல்லாக அங்கே உட்கார்ந்துருக்கிறாரு இவங்க அத்தனை பேருடைய பிளஸ்ஸிங்ஸும் இங்கே இருக்கிறது இந்த வீட்டில் உணவருந்திய ஒவ்வொருவரும் வாழ்த்தினாலே இந்த படம் மாபெரும் வெற்றி பெறும் மாபெரும் வெற்றி பெறும் இது எல்லாத்துக்கும் மேலே தாத்தாவின் அருள் இப்போ விக்ரம் பிரபுக்கு முழு முழுமையாக இருக்கிறது ஏன்னா அவர்ஷன் இல்லாத ஒரு ஃபேஸ் விக்ரம் பிரபு நீங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் தமிழ்நாட்டில் உங்கள் முகத்தை நம்ம வீட்டு பையன் அப்படின்ற ஒரு அது வந்து ஃபேஸ் இஸ் அ யூனிக் ஃபேஸ் இது ஸ்ட்ரைட்டு ஹீரோ ஃபேஸ்னு சொல்ல முடியாது பிரபு சார் பாருங்க சப்யா இன்னமும் என்ன அழகு இப்போ கூட நிக்கி கல்ராணியோட ஒரு படம் பண்ணலாம் அவர் பட் பிரபு சாருக்கு அந்த அந்த என்னதான் கோவப்பட்டாலும் அந்த குழந்தைத்தனம் அந்த இன்னசென்ஸ் ஃபேஸில் இருக்கும் அது சொல்லிட்டே போகலாம் அவரை பற்றி நான் அதுக்கு தனியாக இன்னொரு மேடை இங்கே சாப்பாடு போட்டு போடுங்க பேசுறேன் அது ஆனால் வந்து விக்ரம் பிரபுவோட பேச ஃபேஸ் இருக்கே அது வந்து கரடுமுரடான பாத்திரங்களையுமே எடுத்துச்சு ஆக்ஷன் ஹீரோக்கு இப்போ தான் உள்ளே வர அதனால் எல்லா விதமான பாத்திரங்களையும் பண்ணக்கூடிய ஒரு ஹாலிவுட்டில் ஒரு ஆக்டர் இருப்பார் இதே மாதிரி மூவ் கூட ஒரு பேர் எனக்கு மறந்துவிட்டேன் அவர் பியானோன்ற படத்தில் நடிச்சிருக்காரு கிங்காங் படத்தில் நடிச்சிருக்கிறாரு ஸோ அது போல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேஸு அதனால் நிச்சயமாக எல்லாருடைய பிளஸ்ஸிங்ஸும் உங்களை பெரிய இடத்திற்கு அழைத்துச் சொல்லும் என்று கூறி அந்த விமர்சனங்கள்லாம் பார்த்து சொல்றாங்க படம் பார்த்துக்கிட்டு போது பத்து நிமிஷத்துல படம் மொக்கடான்னு டைப் பண்றாங்க அப்புறம் படம் வந்து அன்னைக்கு ஈவினிங்கே பாதி படம் போயிட்டுருக்கும்போது கார்ல வந்து உட்காந்து ரிவியூ சொல்றான் கார்ல வந்து உட்காந்து இன்டர்னல் வரைக்கும் அவன் படமே பார்த்துருக்கான் கார்ல வந்து உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கேன் வச்சுட்டு இருக்கேன் பார்த்துக்கா மறுபடியும் பில் அடிச்சிட்டாங்க நாங்கள் உள்ள போகிற படம் பார்க்க போற மீதி என்னன்ட்டு நான் வந்து சொல்றேன்டாய் பை அப்படின்னு சொல்லிட்டு போறான் என்ன இது ரிவியூவா இதுவா விமர்சனம் ஒரு படத்துக்கு எத்தனை கோடிகள் போட்டு ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கிறார் தெரியுமா எத்தனை ஆயிரம் பேர் அந்த படத்துல வேலை செய்கிறாங்க தெரியுமா அந்த படத்தினால் பல ஆயிரம் குடும்பங்கள் உணவு அடுப்பு ஏறியது உணவு தெரியுமா கொஞ்சம் அது புரிந்து கொண்டு படத்தை ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நான் சொல்றேன் அன்னைக்கிளின்ற படம் ரெண்டாவது வாரம் தான் பிக்கப்பு அன்னைக்கிளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்த அன்னைக்கிளி அன்னைக்கு இந்த மாதிரி மீடியா இருந்து கிளி கிளின்னு கிழிச்சு போட்டுருந்தீங்கன்னா நமக்கு இளையராஜான்ற ஒரு மகா இசை மேதை கிடைச்சிருக்க மாட்டாங்க ஒரு பண்பட்ட நடி சிவகுமார் அவரின் நடிப்பையோ சுஜாதா அவர்களின் நடிப்பையோ நமக்கு இப்ப நம்ம பார்த்துருக்க முடியாது மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் அதான் ஒரு திரைப்படத்துடைய வாழ்க்கை ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் போராடி ஒரு படத்தது தனுஷ் நான் பாருங்க போஸ்ட் ப்ரொடக்ட்ல தூங்கவே மாட்டார் அவர் தனுஷ் அந்த படத்தை முடிக்கிற வரைக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அதே வேலையா இருக்கிறார் சில விஷயங்களை தீர்மானிக்கிறார்கள் சினிமா சந்திரமுகியை பார்த்துட்டு அங்க ஆப்தமித்ரான்ற படத்தை பார்க்குறார் சூப்பர் ஸ்டார் பார்த்த இதை தமிழில் எடுக்கணும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேயை தமிழ் சினிமாவுக்கு கொண்டு வந்ததே சூப்பர் ஸ்டார் தான் நீங்கள் பேய் கலாச்சாரத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பத்து வருஷமும் ஓடிட்டுருக்கோம் முத முதல்ல பேயை கொண்டாந்து விட்டு அந்த சீஷோ பெர்னியா எல்லாம் மொத முதல்ல இதை பட பண்ணும் சொல்கிற அந்த தீர்க்க தரிசனம் சூப்பர் ஸ்டார்கிட்ட இருக்கு ஸோ அவர் கையால் வெளியிடப்படுகின்ற அந்த ஆடியோ ஹிட் ஆகும் அப்படிப்பட்ட படத்தை விமர்சனங்கள் என்ற பெயரில் கொள்ளாதீர்கள் அதுவும் விமர்சனம் பேசுகிற டோன் ஒன்று இருக்குது சார் தானு சார் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன் அது விமர்சனம் பண்ணுகின்ற ஒரு டோன் அந்த டோனில் வந்து ஒரு க ஒரு கண்ணியம் இருக்கணும் ஒரு கண்ணியம் இருக்கணும் அந்த விமர்சனம் பண்ணுற டோனில் ஒரு கண்ணியம் இருக்கணும் படம் எடுத்துருக்காங்களாமா அந்த படத்தை பற்றி பார்க்கும்போது அப்படி வந்தாங்களாமா அப்படி அந்த மாதிரி போயிடுது ஸோ அப்படி இல்லாமல் கௌரவமாக கண்ணியமாக படத்தை விமர்சனம் செய்யுங்கள் இந்த படத்தையும் மிகப்பெரிய வெற்றி அடையவைகள் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்